ஜனவரி முப்பது இன்று குரோதி வருடம் தை பதினேழு வியாழக்கிழமை. வளர்பிறை பிரதமை திதி மாலை ஆறு ஆறு மணி வரை, அதன்பின் துவிதியை திதி. திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தொன்பது மணி வரை, அதன்பின் அவிட்டம் நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி வரை மிதுனம், அதன்பின் கடகம். பொது சந்திர தரிசனம் கரிநாள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு ஐந்து மணி. சந்திர உதயம் காலை ஏழு பதினாறு மணி. அஸ்தமனம் இரவு ஏழு பத்தொன்பது மணி. மேஷராசி அன்பர்களே, சாதகமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு கூடும். உங்கள் திறமை பிறரால் மதிக்கப்படும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். ரிஷபராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வேலை முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். கடன் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணம், புதிய முயற்சிகளை தள்ளி வையுங்கள். வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். மறைமுக தொல்லையால் மனம் குழப்பமடையும். அலைச்சல் கூடும். மனம் சோர்வடையும். என்றாலும் தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி முடிப்பீர். மனக்குழப்பம் நீங்கும். செல்வாக்கு உயரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். சிம்ம ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்புடன் செய்த வேலையில் ஆதாயம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சினைக்கு பேசி தீர்வு காண்பீர். ஆதாயம் மகிழ்ச்சி தரும்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். நம்பிக்கையுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனதில் ஏற்பட்ட பயம் போகும். துலாம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டாலும் முடிவு இழுபறியாகும். பண நெருக்கடியால் சங்கடத்திற்கு ஆளாவீர். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். திட்டமிட்டிருந்த வேலையை ஒத்தி வைப்பீர்கள். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். முயற்சி வெற்றியாகும். செயல்களில் இருந்த தடை நீங்கும். வியாபார போட்டியாளர்கள் விலகுவர். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். மற்றவரால் முடிக்க முடியாத வேலையை செய்து முடிப்பீர். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நன்மையாகும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். உங்கள் செயல் வெற்றியாகும். மகர ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலக்கும். நேற்றைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். வேலையில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும். கும்பராசி அன்பர்களே, குழப்பமான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர். செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். உங்கள் பேச்சால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். மீனராசி அன்பர்களே, யோகமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பாராட்டிற்கு ஆளாவீர். வியாபாரத்தில் உண்டான சிக்கல்கள் விலக்கும். பெரியோர் ஆதரவால் நினைப்பது நிறைவேறும். பொது பலன். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சிகள் வெற்றியாகும். மீனராசிக்காரர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். வரவு அதிகரிக்கும்.